ஏன் என்னப்பா ஒது பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கே நின்று என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? இல்லை, ஒது பண்ணுறதுக்கு தான் இங்கே எங்கே பைப் இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏய் அதான் பாத்ரூமில் பைப் இருக்கே, அங்கே ஒது பண்ணிக்கோ. நானும் இப்போ அங்கே தான் ஒது பண்ணிட்டு வந்தேன். ஏய் பாத்ரூம்லாம் ஒது செஞ்சால் ஒது கூடாதுப்பா, அங்கே டாய்லெட்டும் இருக்குல்ல. டாய்லெட் அது ஒரு ஓரமாக தானே இருக்குது, அதுக்குன்னு தனி பைப்பும் பாத்ரூமுக்குன்னு தனி பைப்பும் வச்சு தானே இருக்காங்க. அதனால பாத்ரூம் பைப்லேயே ஒது செஞ்சுக்கலாம்ப்பா. அப்படியா? அதில் ஒது செஞ்சால் ஒது கூடுமா? ஏ புரியுது உனக்கு ஏன் இந்த குழப்பம் வருதுன்ட்டு. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குழப்பமே கிடையாது. இப்போ நமக்கு பாத்ரூம் டாய்லெட்லாம் ஒரே க்ளோஸ் ரூமில் இருக்கிற மாதிரி அமைப்பெல்லாம் அப்போ கிடையாது. அவங்களுக்கு இட வசதிகள்லாம் நிறைய இருந்ததுனால ஒது பண்ணுற இடம் தனியாகவும் டாய்லெட் தனியாகவும் இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குறிப்பாக சிட்டியில் பார்த்தீங்கன்னா நம்மள நிறைய பேர் அடுக்குமாடி குடியிருப்புகளில் தான் வாழ்கிறோம். அந்த மாதிரி இருக்கிறனால இட வசதி இல்லாத காரணத்தினால பாத்ரூமையும் டாய்லெட்டையும் ஒரே ரூமில் அமைக்கிறாங்க. அப்படி ஒரே ரூமில் ரெண்டுமே இருந்தாலும் டாய்லெட்டுக்குன்னு தனியாக ஒரு திட்டு கட்டி அதுக்குன்னு தனியாக ஒரு பைப் போட்டு பாத்ரூமுக்குன்னு தனியாக ஒரு பைப் போட்டு தானே வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது தாராளமாக நம்ம பாத்ரூமில் ஒது பண்ணலாம்ப்பா. ஆ சரிப்பா. ஆனால் நம்ம ஒது பண்ணும்போது பிஸ்மில்லா சொல்லில ஒது பண்ணணும். அந்த ரூமில் டாய்லெட்டும் இருக்குல்ல, அப்போ எப்படி பிஸ்மில்லா சொல்லி ஒது பண்ணுறது? இதுக்கு தான் உலமாக்கள் சில ஆப்ஷன்ஸ் சொல்கிறாங்க. ஒது பண்ணும்போது பிஸ்மில்லா சொல்கிறது கட்டாயம் இல்லை, இது சுன்னாதான். நம்ம தனியாக ஒது பண்ணுறதுக்கு இடம் இருக்கும்போது பிஸ்மில்லா சொல்லி ஒது பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத சமயத்தில் நம்ம பாத்ரூம்குள்ளே போகும்போது வெளியிலேயே பிஸ்மில்லா சொல்லிட்டு அப்புறம் பாத்ரூம்குள்ளே போய் ஒது பண்ணிக்கலாம். அப்படி நம்ம பாத்ரூம்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பிஸ்மில்லா சொல்ல மறந்துட்டோம் அப்படின்னா நம்ம பாத்ரூம்குள்ளே போயிட்டு மனசுக்குள்ளேயே பிஸ்மில்லா சொல்லிட்டு நம்ம வந்து ஒது பண்ணிக்கலாம்னு உலமாக்கள் சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரிப்பா, நான் போய் ஒது பண்ணிட்டு வந்துடுறேன்.